என்ன பார்த்துக்கிட்டே நிக்கிற? வேலை சொன்னா கேட்க மாட்டியா? விகா, இந்த ஆளு நான் சொல்றதையே பண்ண மாட்டேங்கிறான். உங்க வீட்டில் சொல்லி உடனே இவனை வேலையை விட்டு தூக்கு என்று சொல்லும்போதே அவனை கீழே தள்ளி மண்டியிட வைத்து அவனுடைய கெண்டை காலை அழுத்தமாக மிதித்தான் விக்ரம். உடனே அவனால் வலி தாங்க முடியாமல் கதறி அழுதான். எல்லோரும் திகைப்பில் அவர்களையே பார்த்து நின்று இருந்தார்கள். ரோஹன், என்ன என்னை காப்பாத்துடா, இந்த செக்யூரிட்டி என்ன அடிக்கிறான் என்று கத்திக்கொண்டு அந்த இளைஞன் அழுதான். அதையெல்லாம் பார்த்து கொண்டு நின்று இருந்த விகாவுக்கு முகமெல்லாம் சிவந்தது. தன் நண்பர்களின் முன்னால் பயங்கர அவமானமாக இருந்தது. விக்ரம், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவனை விட்டுட்டு உடனே அவன்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கிற பார்ட்டியில வந்து எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி பண்ணுனா அப்புறம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் என்று கோபமாக சொன்னாள் விஹா. ஓ, உன்னோட அக்கா புருஷனையே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ள போறியா என்று அவனை இன்னமும் கொஞ்சம் பலமாக மிதித்தபடி கேட்டான் விக்ரம். அவனை விடு, நான் பாத்துக்கிறேன். ஏதோ கெட்ட எண்ணத்தோட தான் இங்க வந்திருக்கான் போல இருக்கு. நான் அவனுக்கு தகுந்த பாடத்தை புகுத்துறேன். அவனை இன்னைக்கு என்ன பண்றான் பாரு என்று ரோஹன் கோபமாக முறைத்து கொண்டு அவனிடம் வந்தான். உடனே விக்ரம் பின்னால் திரும்பி பார்க்க அங்கிருந்து வந்த லம்போ ரோஹனின் முகத்தில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். உடனே அவன் நிலை தடுமாறி அருகில் இருந்த சோஃபாவில் விழுந்தான். என்னையே ஆள் வச்சு அடிக்கிறியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? நான் யாரோட பையன் தெரியுமா என்று கோபமாக திட்டினான் ரோஹன். உடனே லம்போ அவன் அருகில் வந்து வயிற்றில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். அவன் உடலை சுருக்கி கொண்டு வலி தாங்க முடியாமல் அப்படியே ஒரு ஓரமாக சென்று உட்கார்ந்து கொண்டான். ராஸ்கல், இதுக்கு மேல ஒரு வார்த்தை வெளியே வந்துச்சு கொடலை உருவிடுவேன் என்று அங்கே இருந்த எல்லோரையும் பார்த்து தீவிரமாக கத்தினான் லம்போ. அந்த நேரத்தில் சரியாக பிளாக் கார்ட்ஸ் குழு ஒன்று அந்த பாருக்குள் நுழைந்தது. அந்த குழு அங்கே இருந்த பெண்களை எல்லாம் பயமுறுத்தியது. அந்த குழுவின் அண்டர் கிரவுண்ட் தலைவன் அந்த கூட்டத்திற்கு நடுவே ஒரு ஸ்டைலிஷான உடையில் கருப்பு கண்ணாடி போட்டுக்கொண்டு என்ட்ரி கொடுத்தான். அவனுடைய பெயர் விக்ராந்த். என்ன இந்த பெரிய மனுஷன் எதுக்கு இங்க வந்திருக்கான் என்று அங்கே இருந்த ஒருத்தர் கிசுகிசுத்தார். அங்கே இருந்தவர்கள் முகத்தில் எல்லாம் அதிர்ச்சி நிறைந்திருந்தது. விக்ராந்த் நேராக விக்ரமின் அருகில் வந்து தலைகுனிந்து, I really very sorry Vikram sir, நான் கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன். சொல்லுங்க, நான் உங்களுக்கு என்ன பண்ணணும் என்று விக்ராந்த் விக்ரமை பார்த்து மரியாதையுடன் பேசினான். அவனுடைய நெற்றியில் வியர்வை வழிந்து கொண்டு இருந்தது. பத்து நிமிடங்களுக்கு முன்னால் விக்ராந்திற்கு அவனது முதலாளி கண்ணனிடமிருந்து ஒரு கால் வந்தது.
மும்பை யூனிவர்சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கும் ஒரு பாருக்கு ஒரு ஜென்டில்மேன் வருகிறார். அவரை மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டு அங்கிருந்து அவருக்கு எந்த இடையூறும் ஏற்படாதவாறு பார்த்துக்கொள் என்று சொன்னான் கண்ணன். ஆனால் அங்கே சென்று பார்க்கும் வரைக்கும் அது விக்ரம் என்று அவனுக்கு தெரியவில்லை. இந்த பார் மற்றும் என்டர்டைன்மெண்ட் செக்டார் முழுவதையும் கண்ணன் தான் நடத்தி வந்தான். விக்ரம் அவற்றின் எல்லாவற்றிற்கும் நிர்வாக பொறுப்பை ஏற்றார். இன்று கண்ணன் வில்சனை சமாளிக்க அவனுடைய இடத்திற்கு சென்றான். வில்சனை கையாள்வதில் முழு பொறுப்பையும் கண்ணனிடமே ஒப்படைத்து விட்டான் விக்ரம். விக்ரமை பற்றி விக்ராந்த் நிறைய கேள்விப்பட்டிருந்தான். கண்ணன் அவனை தன்னுடைய குருவைப் போல பார்த்து கொண்டிருப்பது விக்ராந்துக்கு தெரிந்திருந்தது. அங்கே இருந்த சில பணக்கார இளைஞர்கள் எல்லோரும் சிறிது நேரத்திற்கு முன்னால் விஹாவுடன் சேர்ந்து விக்ரமை கேவலமாக பேசினார்கள். இந்த பாரில் இருக்கும் ஒரு மது பாட்டிலை கூட உன்னால் விலை கொடுத்து வாங்க முடியாது என்று அவமானப்படுத்தினார்கள். ஆனால் இந்த பார் உட்பட இந்த மொத்த பில்டிங்குமே விக்ரமின் பெயரில்தான் இருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. விக்ராந்த் வந்ததை பார்த்ததும், பரவாயில்ல, இங்க அந்த அளவுக்கெல்லாம் பிரச்சனை எதுவும் இல்லை, நீ திரும்பி போ, நான் பாத்துக்கிறேன் என்று விக்ரம் கூலாக சொன்னான். விக்ரமின் பேச்சுக்கு எந்த மறுப்பும் தெரிவிக்காத விக்ராந்த், ஓகே சார் என்று சொல்லி அவனை மரியாதையுடன் வணங்கிவிட்டு தனது ஆட்களை கூட்டிக் கொண்டு அந்த இடத்தில் இருந்து கிளம்பினான். இதற்கு முன்னால் சுரபியிடம் இருந்து போன் வந்ததும் விகாவுக்கு ஏதோ பிரச்சனை என்று கேள்விப்பட்டவுடன் தன்னுடைய எதிரிகள் யாராவது அவளுக்கு தொல்லை கொடுக்கிறார்களோ என்ற பயத்தில் கண்ணனுக்கு கால் செய்து ஒரு முன்னெச்சரிக்கை பிளானை வைத்திருந்தான். இந்த தெரு முழுவதுமே விக்ரமின் என்டர்டைன்மெண்ட் செக்டாருக்கு கீழ் வருகிறது. இந்த ஏரியாவின் மொத்த முதலாளி விக்ரம் தான். அவனும் கண்ணனின் தம்பிதான். அவனுக்கு இதில் பங்குண்டு. ஆனால் விக்ரம் இங்கே வந்து பார்க்கும்போது கதையே வேற மாதிரி இருந்தது. விஹா இப்படியெல்லாம் நடந்து கொள்வாள் என்று அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. இந்த விக்ராந்த் தான் இந்த இடத்துக்கே முதலாளி. அவன் இந்த ஆளை பார்த்து சார்னு கூப்பிடுறானே, இவரு அவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரோ? நம்ப முடியாது. ரோஹன் கூட இவங்கிட்ட அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விக்ராந்தே இவரை மரியாதையோட சார்னு கூப்பிடுறாருன்னா அப்போ கண்டிப்பா அவரை விடவும் இவர் பெரிய ஆளா தான் இருப்பாரு என்று அந்த கூட்டத்தில் இருந்த இரண்டு பெண்கள் கிசுகிசுத்து கொண்டார்கள். உலகத்தை பற்றி அதிகம் தெரியாத இந்த கல்லூரி மாணவர்களின் மொத்த குழுவும் இரண்டாம் தலைமுறை பணக்காரர்களும் இந்த காட்சியை கண்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். அவர்களிடம் கொஞ்சம் பணம் இருக்கிறது, சில சொத்துக்கள் இருக்கிறது. ஆனால் அவர்கள் அனைவரும் விக்ராந்தின் நிலையிலிருந்தே வெகு தூரத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே விக்ராந்தே இவனை பார்த்து தலைகுனிந்து வணங்கி மரியாதையுடன் பேசுகிறார் என்றால் அப்போது விக்ரம் எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருப்பான் என்று அவர்கள் ஆச்சரியத்துடன் விக்ரமையே பார்த்தபடி நின்று இருந்தார்கள். லம்போவிடம் அடி வாங்கி கீழே விழுந்து கிடந்த ரோஹன் அங்கே நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டு எதுவும் பேசாமல் அமைதியாக அப்படியே வாயை பொத்தியபடி உட்கார்ந்திருந்தான். நீங்க விக்ரம் அவர் எதுக்காக உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுறாரு என்று விஹா ஆச்சரியத்துடன் விக்ரமை பார்த்து கேட்டாள். அவளுக்கு அங்கே இருந்த நிலைமை புரியவில்லை. தன்னை சுற்றி இருந்த அனைவரின் ரியாக்ஷனையும் பார்த்துவிட்டு அவளே ஏதோ கற்பனை செய்து கொண்டாள். இந்த இடத்திற்கு முதலாளி என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்த விக்ராந்தே நேரடியாக வந்து விக்ரமிடம் பணிவுடன் பேசி ஏதாச்சும் உதவி வேண்டுமா என்று கேட்டு செல்வதை எல்லாம் பார்க்கும்போது விஹாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த நேரத்தில் அவளுக்கு விக்ரம் மீது இருந்த வெறுப்பு, கோபம் எல்லாமே காணாமல் போனது. அங்கே என்ன நடக்கிறது என்று அவளுக்கு சுத்தமாக புரியவில்லை. டக்கென அவளுக்கு இன்னொரு யோசனையும் தோன்றியது. இந்த விக்ராந்த் சுரபியோட முகத்துக்காக தான் விக்ரம்க்கு இவ்வளவு மரியாதை கொடுக்கிறாரோ? இல்லனா விக்ரம் மாதிரி எதுவும் இல்லாத ஆளுக்கு அவர் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் என்று நினைக்க ஆரம்பித்தாள். அதுவே உண்மையாக இருக்கும் என்று அவளே அதை உறுதிப்படுத்தியும் கொண்டாள். விக்ரம், தேவையில்லாத சீனெல்லாம் வேண்டாம். நீங்க பெரிய ஆள் மாதிரி நடிக்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. என் அக்காவோட புருஷன்றதுனால தானே உங்களுக்கு இந்த மரியாதையெல்லாம் என்று சொன்னவள் அங்கே நகர்ந்து சென்று கொண்டிருந்த விக்ராந்தை பார்த்து, மிஸ்டர் விக்ராந்த், நீங்க தான் இங்க ஜெனரல் மேனேஜரா இல்ல இந்த பார்க்கு ஓனரா? நான் சுரபியோட சிஸ்டர், எனக்காக தான் உங்களை என்னோட அக்கா அனுப்பியிருக்காங்க, சரியா என்று கேட்டாள் விஹா. விக்ராந்த் குழப்பத்துடன் விஹாவை பார்த்தான். ஷபா, இவ நிஜமாவே லூசு தானா இல்ல லூசு மாதிரி நடிக்கிறாளா என்று விக்ரம் அவளை பார்த்து ஆழ்ந்த பெருமூச்சு விட்டு கொண்டு நின்றான். ரொம்ப புத்திசாலியா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. என் அக்காவோட செல்வாக்கெல்லாம் யூஸ் பண்ணி போற இடத்துல எல்லாம் உங்களோட பவரை காட்டுறீங்களா? இந்த விஷயம் என் அக்காவுக்கு தெரியுமா? இல்ல எல்லாம் தெரியாத மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களோட வாழ்க்கையை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். சென்னையில எப்படி இருந்தீங்கன்னு மறந்து போச்சா? ஹே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாரும் இவருக்கு பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. இவர் பேரு விக்ரம், வெறும் விக்ரம். இந்த பாரோட ஓனர் விக்ராந்த் என் அக்காவோட ஃப்ரெண்டு தான் என்று விஹா தன் நண்பர்களிடம் எல்லாம் பெருமையாக சொன்னாள். ஹேய், ரோஹனை அடிச்சதுக்கு ஒழுங்கா அவங்கிட்ட மன்னிப்பு கேளு என்று விஹா அருகில் நின்று கொண்டிருந்த லம்போவை பார்த்து கோபமாக சொன்னாள். அவன் அமைதியாக நின்று கொண்டிருக்க, இங்க நீ எனக்காக தான் வேலை பண்ணணும். நீ என் அக்கா கிட்ட தானே வேலை செய்யற, அப்போ ஒழுங்கா நான் சொல்றத வந்து பண்ணு. இல்லனா சுரபி கிட்ட நான் சொல்லி உன்னைய வேலையை விட்டே தூக்கிடுவேன். அந்த எதுக்கும் யூஸ் இல்லாத விக்ரமுக்கு மரியாதை கொடுக்கறதை விட எனக்கு மரியாதை கொடுக்கறது தான் சரி என்று திமிராக சொன்னாள் விஹா. என்ன இந்த பொண்ணு விக்ரம் யாருன்னு தெரியாம இப்படி பேசிக்கிட்டு இருக்கு என்று நெற்றியில் வழிந்த வியர்வையை துடைத்து கொண்டு விக்ரமை பார்த்தான் விக்ராந்த். விக்ரமின் வெளிப்பாடு என்னவென்று அவனால் கணிக்க முடியவில்லை. அதுதான் இருப்பதிலேயே மிகவும் ஆபத்தான விஷயமாக இருந்தது. யார் இந்த பொண்ணு? இது பேசுறதெல்லாம் பார்த்தா ஏதோ மிஸ்ஸஸ் விக்ரமோட சொந்தக்கார பொண்ணு மாதிரி தெரியுது. ஆனா எதுக்கு இப்படி முட்டாள் மாதிரி நடந்துக்குதுன்னு தெரியலையே இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரரான விக்ரம் முன்னாடியே நின்று அவர் எதுக்கும் லாக்கி இல்லாதவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அவ விக்ரமோட சொந்தக்கார பொண்ணா மட்டும் இருக்காம இருந்திருந்தா இந்நேரம் நடக்கிறதே வேற. மறுபடியும் ஏதாவது பேசி விக்ரம் சாரை இன்னும் கோபப்படுத்தாம இருந்தா சரி. அவரை இப்படியெல்லாம் திட்டுறதை பார்க்கும்போது எனக்கே கோபம் வருது, உள்ளுக்குள்ள அவருக்கு எப்படி இருக்குமோ என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தான் விக்ராந்த். உண்மையில் விக்ராந்திற்கு சுரபி எப்படி இருப்பாள் என்று கூட தெரியாது. அவன் நேரடியாக கண்ணன் மூலமாக விக்ரமிடம் மட்டுமே தொடர்புடையவனாக இருந்தான். அவர்கள் எல்லாம் விக்ரமின் தாத்தாவிடம் இருந்து கிடைத்த உறவுகள். இவர்கள் அனைவரும் விக்ரம் குடும்பமான புருஷோத்தமன் குடும்பத்தில் தொழிலை கவனித்து வருகின்றார்கள். தற்போது அங்கே நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வை பற்றி பேச விக்ராந்திற்கு தைரியம் இல்லை. அங்கிருந்து கிளம்பலாம் என்று முடிவெடுத்தவன் அப்படியே ஒரே இடத்தில் நின்று கொண்டு அங்கே நடப்பதை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். விக்ரமும் விக்ராந்தும் தன்னை கண்டுகொள்ளவில்லை என்று நினைத்த விகாவின் முகம் சட்டென்று இன்னமும் கோபமாக மாறியது. ஒரு கட்டத்தில் அதிகமாக கோபம் கொண்ட விகா, ஏ விக்ரம், உனக்கு காது கேக்குதா இல்லையா? நான் உன்னை என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சாரி கேட்க சொன்னேன். இங்க நான் பண்ணின செலவுக்கெல்லாம் நீ பில் கட்ட வேண்டியதில்லை. என்னோட சிஸ்டர் ஃப்ரெண்டு மிஸ்டர் விக்ராந்த் இங்க இருக்கிறாரு, அவர் பாத்துக்குவாரு. நீ ஒழுங்கா இவங்க கிட்ட சாரி கேட்டுட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்பு. இனிமே என்னோட வழியில நீ வராத என்று விகா தன் பொறுமையை இழந்து மிகுந்த கோபத்துடன் விக்ரமை பார்த்து ஒருமையில் திட்டினாள். அவள் அப்படி பேசியதை பார்த்து விக்ராந்திற்கும் லம்போவிற்கும் பயங்கர கோபம் வந்தது. அந்த பெண் விக்ரமின் உறவினராக மட்டும் இல்லை என்றால் இதே இடத்தில் பெண் என்று கூட பார்க்காமல் கன்னம் சிவக்க பலார் என்று சில அறைகள் விட்டிருப்பான் லம்போ. ஆனால் எதிர்பாராத விதமாக அவன் நினைத்தது போலவே அங்கே நடந்தது. விகா பேசியதை எல்லாம் பார்த்து ஒரு கை வந்து அவளை வேகமாக அறைந்தது. விகா அந்த இடத்திலேயே நிலை தடுமாறி கீழே விழுந்தாள். அவளது கன்னத்தில் ஐந்து நான்கு விரல்கள் அப்படியே அச்சு போல பதிந்தது. அந்த அடி அவ்வளவு பலமாக இருந்தது. எல்லோரும் அதிர்ச்சியில் திரும்பி பார்க்க அங்கே ஸ்கை ப்ளூ கலர் டிரெஸ் அணிந்த அந்த பெண் தனது கைகளை தடவியபடி நின்று கொண்டிருந்தாள். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னுடைய விக்ரமையே திட்டுவ என்று கோபமாக பார்த்து சொன்னாள் அந்த பெண். அங்கிருந்த அனைவருக்கும் அதை பார்த்து பயங்கரமான ஷாக்கிங்காக இருந்தது. விக்ராந்திற்கும் லம்போவிற்கும் மனதிற்கு சந்தோஷமாக இருந்தாலும் அந்த அடித்த பெண் யார் என்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்தார்கள். அனைவரின் கண்களும் அந்த பெண்ணின் மீதே இருந்தது. அவர்தான் ஒருவேளை விக்ரமின் மனைவியாக இருப்பாரோ என்ற சந்தேகம் கூட விக்ராந்திற்கு எழுந்தது. யார் அந்த பெண் என்று எல்லோரும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். மிகவும் அழகான முகம் கொண்ட, பார்ப்பதற்கு மிகவும் ஆடம்பரமாகவும் மும்பையிலேயே மிகவும் அழகான பெண் என்று சொல்லக்கூடிய சுபிக்ஷாதான் அந்த இடத்தில் நின்று கொண்டு இருந்தாள். மிகவும் அழகான அந்த பெண் விக்ரமை தனக்கு உரிமை கொண்டாடுவதைப் போல பேசுவதை பார்த்ததும் கீழே விழுந்து கிடந்த விஹாவிற்கு பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. அங்கே இருந்தவர்கள் எல்லோரும் விஹாவையே பார்த்து கொண்டு நிற்க அது அவளுக்கு இன்னமும் அவமானமாக இருந்தது. அவள் கண்களில் கோபத்தோடு எழுந்து, யார் நீ? என்னை அடிக்கிறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? நான் யார் தெரியுமா என்று கோபமாக சுவிக்ஷாவை பார்த்து கத்தினாள். நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா இப்படியெல்லாம் கேட்க மாட்டேன் என்று சுவிக்ஷா அவளை பார்த்து திமிருடன் சொன்னாள். அங்கே நடந்ததை எல்லாம் கொஞ்சமும் எதிர்பார்க்காத விக்ரம் முகத்தை சுளித்து கொண்டு சுவிக்ஷாவை பார்த்தான். பத்து வருடங்களுக்கு முன்பு அவளை பார்த்த பிறகு விக்ரமால் அவளை அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் அவளை பார்க்கும்போது ஏதோ உயர்ந்த குடும்பத்து பின்னணியில் இருந்து வந்தவளைப் போல அவனுக்கு தோன்றியது. ஆனால் நேரம் போக போக அவள் சுவிக்ஷாதான் என்பதை அவளது நடத்தையில் இருந்து விக்ரம் கண்டுபிடித்து விட்டான். சில நாட்களுக்கு முன்பு விக்ரம் அவளிடம் பேசும்போது கண்டிப்பாக அவனை தேடி வருவேன் என்று சுவிக்ஷா அவனுக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாள். ஆனால் இவ்வளவு சீக்கிரமாக அவள் வருவாள் என்று கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அருகில் நின்று கொண்டிருந்த துஷாரை பார்த்ததும் விக்ரம் புரிந்து கொண்டான், அவனை ஃபாலோ செய்து வந்து தான் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்திருப்பாள் என்று. உண்மையில் பாரில் ஏதோ பிரச்சனை நடப்பதாக சொல்லி விஹாவுக்கு உதவுவதற்காக துஷாரை சுரபிதான் இங்கே அனுப்பியிருந்தாள். விக்ரமிற்கு தொந்தரவு கொடுக்க வேண்டாம் என்றும் அவன் சென்றதும் விஹாவை தன் பொறுப்பில் கவனித்துக் கொண்டு விக்ரமை அங்கே இருந்து அனுப்புமாறு துஷாரிடம் சுரபி சொல்லி அனுப்பியிருந்தாள். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி துஷாரை ஃபாலோ செய்து கொண்டு வந்து இந்த இடத்தை சுவிக்ஷா கண்டுபிடித்து விட்டாள். அவள் சிரித்து கொண்டே விக்ரமை பார்த்து அருகில் வந்தவள், <laughs> ஹலோ டியர் விக்ரம், எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. எவ்வளவு அழகா இருக்க விக்ரம், நான் எப்படி இருக்கேன் என்று தலையை கைகளால் ஆட்டியபடி கேட்டாள் சுவிக்ஷா. விக்ரம் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். நான் உன்னை இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன்னு எதிர்பார்க்கல என்று விளையாட்டுத்தனமான முகத்துடன் சொன்னாள் சுவிக்ஷா. யார் நீ? என்ன எதுக்காக அடிச்ச? முதல்ல அதுக்கு பதில் சொல்லு என்று பின்னால் நின்று இருந்த விஹா கோபமாக அவளை பார்த்து கத்தினாள். சுவிக்ஷா யார் என்று விஹாவுக்கு இன்னும் வெளிப்படையாக தெரியவில்லை.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.